அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று எண்பத்தி நான்கு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்புத்வீப தாதகி சண்ட பச்சிம அசலமேரு ஐராவதக் கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரிம் தாககீண்ட பச்சிமாசலமேரு ஐராவத வதமான கால ஸ்ரீ சித்திர ஹுதய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமாசலேரு ஹைராவத வதமான கால ஸ்ரீச் ஹுதய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமா ஆசலமேரு ஐராவதேத்தை வர்மா கால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பச்சிமா ஆசலமேரு ஹைராவதேத்தை வன கால ஸ்ரீச் ஹய தீர்த்தங்கர பரமதி தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாககீர்ஷண்ட பச்சிம அசலமேரு ஸ்ரீ ஸ்ரீச் ஹய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிம் ராதகீஷண்ட பச்சிமா அசலமேரு ஐராவதேத்திரய வன கால ஸ்ரீச் ஹிருய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ரிம் தாதகீஷண்ட பச்சிமா ஆசலமேரு ஐராவதேத்திரை வரமான கால ஸ்ரீச்சித் ஹிருதய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் ரிம் தாதகீஷண்ட பச்சிமா ஆசலமேரு ஹைராவதேத்தை வன கால ஸ்ரீச்சித் ஹய தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஹீம் தாதிகிஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்திர வனகாலீச்சித்திரதயதீர்த்தங்கரபரமஜினேவாய நமோ நமக